இலைகள் இந்த வார்த்தை கேட்கறதுக்கே பசுமையானது. மனசுக்குள்ள ஏதோ ஒரு குளிர்மை ஃபீல் ஆகும். காலை நேர பனித்துளி இலை மேல இருக்கிற அழகை பார்க்கறதே ஒரு சுகந்தான். இது ஆனந்தமோ ஆர்ப்பாட்டமோ செய்யாது, ஒரு வித ஆறுதல். மனசு லேசாகும், கவலைகள் மறக்கும், புத்துணர்ச்சி தரும், சிந்திக்க வைக்கும், தெளியவும் வைக்கும். இயற்கையின் அதிசய படைப்புகள்ல ஒண்ணுதான் இலைகள். ஒவ்வொரு மரத்துக்கும் செடிக்கும் தனக்குன்னு தனிப்பட்ட வடிவத்துல தன்மையில இலைகள் இருக்கு. இலைகளுக்கு ஒரு தனியான பேர் கூட உண்டு, தாவரங்களின் சமையலறை அப்படின்னு. அறங்கள்ல ஆகச்சிறந்தது வயிற்று பசி போக்குவது. அது மனிதனோ விலங்கோ செடியோ கொடியோ பசி பசிதான். செடி கொடிகளை தவிர மற்ற ஜீவராசிகளுக்கு நம்ம உள்பட தானே செஞ்சு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. விலங்குகள் வேட்டையாடியோ கிடைச்சதையோ சாப்பிடலாம். பறவைகள் பூச்சிகள் யாரையாவது சார்ந்து இருக்கலாம். மனுஷங்களுக்கு செஞ்சு சாப்பிடலாம். யாரோடவாது இரக்கத்தால எத்தனையோ பசிகளும் கடந்து போகும். பொருளாதாரம் உதவுற பட்சத்துல விதவிதமா வாங்கியும் சாப்பிடலாம். ஆனா மரமோ செடியோ புல்லோ தனக்கானதை தானே தயார் செஞ்சு எடுத்துக்கும். தன்னால முடிஞ்சதுதான் தனக்கு. நீர் வளத்தை வச்சுக்கிட்டு சூரிய ஒளியால பச்சையத்தால உணவை தயார் செய்து ஆற்றல் கொள்கிறது செடி கொடிகள். நமக்கான சாப்பாடாகவும் இலைகள் ஆகும். கீரைகளின் சத்துக்கள் பத்தி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சில இலைகளை சமைச்சு சாப்பிடலாம், சில இலைகளை பச்சையா சாப்பிடலாம். துளசி இலைகள் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நரம்புகள் பலப்படும், பார்வை தெளிவாகும், தோல் சுருக்கம் நீங்கும். வேப்பிலை புதினா கூட அவ்வளவு முக்கியமானதுதான். இலைகள் இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமானதா இருக்கு. செடிகளுக்கும் மரங்களுக்கும் மட்டும் இல்ல, நமக்கும் கூட தான். சூரிய வெளிச்சத்திலிருந்து உணவு செஞ்சு சாப்பிட்டு செடிகள் வளர்ந்து அதை நமக்கான உணவாகவும் மாத்துது. நம்ம சுவாசிக்கக்கூடிய உயிர் மூச்சையும் தருது. இந்த வேலையை செய்யறது மரம் அப்படின்னு பொதுவா சொன்னாலும் உண்மையில இதை செய்யறது இலை தானே. பெரும்பாலான மரங்களை அடையாளம் சொல்றதே இலைகள் தான். இலைகள்ல தான் எத்தனை வடிவங்கள். இதய வடிவத்தில் உள்ள பூவரசு இலைகள், சிறுநீரக வடிவ வல்லார இலைகள், முட்டை வடிவத்தில் இருக்கிற ஆல் இலை, நுரையீரல் வடிவத்தில் உள்ள மந்தார இலை, இன்னும் நிறைய வடிவங்கள், நிறைய இலைகள். இலைன்னு மொத்தமா சொல்றோம், ஆனா அதோட வடிவத்தையும் அமைப்பையும் வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. அரசு, ஆல், மா, பலா, பூவரசு, வேம்பு, வாழை, கருவை மரங்களோட இலைகளை இலைன்னு சொல்றோம். அகத்தி, பசலி, வல்லாரை, முருங்கை இலைகளை இலைன்னு சொல்லாம கீரைன்னு சொல்றோம். மண்ணுல படர்ந்து போறதுக்கு கொடி இலை அப்படின்னும், மண்ணுல இருந்து நேரா முளைச்சு வர்றதுக்கு பூண்டுன்னு பேர். சின்ன சின்ன செடிகளை. அருகு கோரை இலைகளுக்கு புல்லுன்னு பேரு. நெல் வரகு இலைகளை தாள் அப்படின்னு சொல்றோம். மலையில இருக்கிற உசிலை அரப்பு இலைகளுக்கு தழைகள் அப்படின்னு பேர் இருக்கு. கரும்பு நாணல் இலைகளுக்கு தோகைன்னு சொல்றோம். தென்னை பலை இலைகளுக்கு ஓலைன்னு சொல்றோம்.
சப்பாத்தி கள்ளி தாழை இனங்களுக்கு மடல் அப்படின்னு சொல்றான். கமுகு அதாவது பாக்கு இலைகளுக்கு கூந்தல்னு சொல்றோம். இலைகளுக்கு நம்ம வாழ்க்கையில முக்கிய பங்கு உண்டு. மனித சமுதாயத்தின் முதல் ஆடையே இலைகள் தான். தோரணம், கீற்று, விசிறி, குடைகள் இலைகள் தரும் பயன்கள் ஏராளம். மழலை விளையாட்டுக்கு பிபி செய்ய ஆரம்பிச்ச பூவரசு இலையிலிருந்து சாப்பாடு பரிமாற வாழை இலை, தேக்கு இலைன்னு வாழ்க்கையில இலைகளும் நம்ம கூடவே பயணம் பண்ணுது. இலைகளை மாதிரியே நம்முடைய வாழ்க்கை பயணங்களும் பசுமையாகட்டும். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.